ஸ்கூல்ல தான் பெஞ்சு மேல நிக்கிறேன், இங்க கூடவா?
சொல்லணும்.
ம்.
கடவுள் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
கடவுள் சாட்சியாக நாம் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேறில்லை.
உண்மை தவிர வேறில்லை.
உன் பேர் என்ன?
குமரன், ரெண்டாம் கிளாஸ்.
இவர் உனக்கு எப்படி தெரியும்?
கால்ல அடிபட்டு ஒளிஞ்சிட்டு இருந்தாரு. குழந்தையே பார்க்கணும்னாரு. நான் தேடி தரேன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன்.
வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லி அவர் உன்னை எப்படி மிரட்டினார் சொல்லு.
அவர் ஒண்ணும் மிரட்டல, நீங்க தான் மிரட்டுறீங்க.
சரி, சுந்தரமூர்த்திக்கும் இவருக்கு ஏன் சண்டை வந்தது?
அதே வந்ததோ என்ன சுட்டுருவேன்னாரு. அடுத்து அடுத்து சண்டை போட்டாரு.
அந்த நேரத்துல அங்க யார் யார் இருந்தாங்க?
இவரு, அந்த ஆளு, நானு, சாமி, அப்புறம் அப்புறம் ஆ, கோவில் செவுத்துல ரெண்டு பள்ளி இருந்தது.
அப்புறம் சண்டை போடுறப்ப மணி என்ன இருக்கு?
என் கையில தான் வாட்ச் இல்லையே.
யார் முதல்ல அடிச்சது? இவர் தானே?
இல்ல, அந்த ஆளு.
அப்போ அந்த ஆளுகிட்ட இருந்த துப்பாக்கிய இவர் வாங்கிட்டாருல?
நேர பார்த்த மாதிரி சொல்றீங்களே. இல்ல,
நான் சொல்றேன், இவர் தான் வாங்கிட்டாருன்னு.
நீங்க சொல்லிட்டா நான் சொல்றேன், இவரு வாங்கிக்கவே இல்ல.
Your honour, குழந்தையிடம் இப்படி கேள்வி கேட்டு குழப்புவதை நான் ஆட்சேபிக்கிறேன். நேரில் கண்டதை அப்படியே செய்து காட்டும் திறமை இருப்பதால் கொலை நடந்த இட
Download ShareChat.